வால்பாறையில் நகர்ப்புறங்களின் தூய்மைக்கான மக்கள் இயக்கம் சார்பாக பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் valparai நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நகரங்களின் தூய்மைக்கான மக்கள் இயக்கத்தின் சார்பாக பிளாஸ்டிக் கழிவுகளை சுத்தம் செய்யும் பணி நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவல்லி செல்வம் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ரகுராமன், நகர்மன்ற துணைத் தலைவர் தாமாசா செந்தில்குமார், நகராட்சி துப்புரவு அலுவலர் செந்தில்குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள் JPR என்ற ஜே பாஸ்கர், அன்பரசன் ஆகியோர் முன்னிலையில் பிளாஸ்டிக் கழிவுகளை சுத்தம் செய்யும் இயக்கம் மற்றும் பலர் இணைந்து பேரணியாக புறப்பட்டு சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி உறுதிமொழி ஏற்றனர். பின்பு valparai புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சாலையோரம் கிடந்த பிளாஸ்டிக் கழிவுகளை பொறுக்கி சுத்தம் செய்து கொண்டே கூழாங்கல் ஆற்று பகுதி வரை சென்று ஆற்று பகுதியின் சுற்றுப்புறம் முழுவதும் பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவு குப்பைகளை சுத்தம் செய்தனர். இந்நிகழ்வின் போது களப்பணி உதவியாளர் பாலசுப்ரமணியம், துப்புரவு பணி மேற்பார்வையாளர்கள் சுதாகர், நித்யானந்தம், தூய்மை பாரத திட்ட பரப்புரையாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள், கல்லூரி பேராசிரியர் சங்கர், உமா மகேஸ்வரி, ரூபாவதி மற்றும் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு சுமார் 1 டன் அளவிலான கழிவுகளை சேகரித்து நகராட்சி வசம் ஒப்படைத்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக valparai செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
பிளாஸ்டிக் உறிஞ்சு குடல்கள் ஆகியவற்றை உபயோகிக்க மாட்டேன். நான் பிளாஸ்டிக் தாள்கள் சுற்றப்பட்ட பழங்கள் மற்றும் காய்கறிகளை வாங்க மாட்டேன். நான் பிளாஸ்டிக்கினால் சுற்றப்பட்ட பரிசுகள் மற்றும் பூங்கொத்துகளை ஏற்க மாட்டேன். நான் துணிப்பை மற்றும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய சுற்றுச்சூழலுக்கு உகந்த கரண்டிகள், முட்கரண்டிகள், உறிஞ்சு குடல்கள் மற்றும் கோப்பைகளையே எப்போதும் உபயோகிப்பேன். வீட்டுக் கழிவுகளை.